Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிரீத்தி வந்து சக்தி கிட்ட பேசுறாங்க. நான் இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியுது சக்தி, என் நிலைமை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து நான் உன் நிலைமையை புரிஞ்சுக்கிறேன் பிரீத்தி, பட் பொன்னியோட நிலைமையை தான் யாரும் புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்தி வந்து சும்மா ஆக்ட் பண்றாங்க, நைட்டு வெளியில போற மாதிரி. எல்லாருமே எதனால நீ வீட்டை விட்டு போற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் யாருக்குமே கஷ்டமா இருக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்றாங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல ஆண்டி யாரும் எதுவும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜெயா வந்து நான் இந்த வீட்டை விட்டு நீ போக சொன்னா மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மூர்த்தி வந்து வெண்ணிலாவை நினைச்சு ஃபீல் பண்றாங்க. வெண்ணிலா இருக்க வேண்டிய இடத்துல இப்ப பிரீத்தி இருக்காளேன்னு சொல்லிட்டு சுந்தர் வந்து சொல்றாங்க. பொன்னி தான் அவ கல்யாணத்தை நிப்பாட்டிட்டான்ட்டு தெரிஞ்சும் ஏதாவது ஒரு பிளானோட தான் வந்திருக்கா, அந்த மோட்டிவ் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து பொன்னிக்கிட்ட பேசுறாங்க. பிரீத்தி இங்க வந்தது உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையே பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க நிலைமையில நம்ம இருந்திருந்தா கூட நம்ம அதுதான் பண்ணிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.